ஒரே ஒரு ஆள் கட்சி ஆரம்பித்து தமிழக அரசியலையே குழப்பி விட்டுட்டு இருக்காரு. யாருன்னா விஜய். பல கட்சிகள் பல வியூகங்களை வகுத்து விஜயை தன்னோடு சேர்த்துக்கணும் அல்லது விஜயை செல்லா காசாக்கணும் அப்படின்னு பல வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வியூகத்துக்கும் சிக்காமல் அவர் பாட்ட தனியாக ஓடிக்கிட்டே இருக்கார். இது பலருக்கும் பெரிய எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ அனானப்பட்ட விஜயகாந்தையே வந்து வைகோ திருமால்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு அணி ஒன்று அமைச்சு அப்படியே ஒன்றும் இல்லாமல் கவுத்து விட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து விஜயை கவுத்து விட்டுடலாம் அப்படின்னு நினச்சி சில உள் கூட்டணி வேலைகள்லாம் நடைபெற்றுச்சு. எல்லாத்தையுமே அவர் வந்து கவனமாக டீல் பண்ணிக்கிட்டே இருக்கார். யாரோடையும் நான் சேர மாட்டேன், சேர்ந்தால் இதுதான் என்னுடைய கோரிக்கை அப்படின்னு அவர் வைக்கிற கோரிக்கைங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. இல்லைன்னா என்றைக்கோ அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சு எடப்பாடி முதல்வர் வேட்பாளரோ அல்லது விஜய் முதல்வர் வேட்பாளரா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளே நேரம் வந்திருப்போம். ஆனால் அந்த கூட்டணியே நடக்காததுக்கு காரணம் என்னென்னா, எங்கேயாவது நம்ம சிக்கிக்க கூடாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனித்து நின்று பார்ப்போம், நம்முடைய செல்வாக்கு என்னங்கிறத இந்த தேர்தலில் பார்த்துடலாங்கிறது தான் விஜயுடைய நோக்கமாக இருக்குது. இந்த ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய சூறாவளியை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம தைரியமாக சொல்லலாம். அதற்கு காரணம் என்னென்னா, இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை ஒழிப்பதற்கான வியூகங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் விஜய் என்ன பண்ணுறாரு, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தவெகவினர் எல்லா இடத்துலையுமே அந்த கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதம் மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடை கூப்பிட போகிறாரு. இந்த மாநாடு வந்து ஏற்கனவே நடந்த மாநாட்டை முறியடிக்கும் விதத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யூகிக்கிறாங்க. நாம் ஆளை கூப்பிடவே வேண்டாம், எல்லாமே தானாக வருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு விஜயும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார். உண்மையும் அதுதான். இப்போ சாதாரணமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட அங்கே ஒரு 10,000 பேர் 20,000 பேர் திமுதிமுன்னு வந்து திரள் இருக்கிற அளவுக்கு தவெக ரொம்ப பலமாக இருக்குது. இதை கண்டு தான் மற்ற கட்சிகள் இங்கே பெரிய எரிச்சலில் இருக்காங்க. இதையெல்லாம் வந்து அவங்க எப்படி முறியடிக்க போகிறாங்க, தேர்தலில் விஜய் வந்து எத்தனை சீட்டு வாங்க போகிறாரு, அல்லது தேர்தலில் இந்த கட்சி ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்புகிற கட்சியை கவுத்து விட போகிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா பல கட்சிகளின் ஓட்டுகளை அவர் பிரிப்பார் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய வியூகமாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் நடக்கிற நாட்டில் நடக்கிற பல காமெடிகளை பார்த்தா நமக்கே குபீர்னு சிரிப்பு வருது. இப்போ நேற்று வந்து ரஜினியினுடைய அண்ணன் சத்யநாராயணா அவர் வந்து இங்கே சாமி கும்பிட்றதுக்காக வந்தார். வந்தவர் சாமியை கும்பிட்டு சைலண்டாக போயிருந்தால் பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு கருத்தை இங்கே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் தலைவரில் விஜயையும் annamalai யும் அவர் ஒப்பிடுறாரு. annamalai யை விட விஜய் ஒன்றும் பெரிய சிறந்த அரசியல் தலைவர் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வேறு வழியில் அவர் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கலை, விஜய் ஆரம்பிச்சிட்டாரு, ரஜினி இடத்தை விஜய் பிடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பல எரிச்சல்கள் அவங்க அண்ணனுக்கு நிச்சயமாக இருக்கும் இல்லையா? பேசிக்கலாகவே அவர் கொஞ்சம் bjp சிந்தனை உள்ளவராக இருக்கார் சத்யநாராயணா. ஸோ அதனால் வந்து annamalai யை உயர்த்தி விஜயை தாழ்த்தி பேசிட்டு போயிட்டார். அது பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இன்றைக்கி வந்து ரஜினி எப்படியாவது நமக்கு ஆதரவு அளிச்சிட மாட்டாரான்னு ஒவ்வொரு கட்சியுமே ரஜினியை மீட் பண்ண துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி வந்து தேர்தல் நேரத்தில் யார் கண்ணிலையும் நம்ம சிக்கிடக்கூடாது, சிக்கிட்டோம்னா இவருக்கு ஆதரவு அவருக்கு ஆதரவுன்னு இவங்களே ஒரு புயலை கிளப்பி விட்ருவாங்க. தேர்தல் நேரத்தில் நம்ம அந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, ஓட்டு போடுற அன்னைக்கு வந்தால் போதுங்கிற மாதிரி அவர் ஒரு கணக்கு வச்சிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இவர் வந்து விஜயா annamalai யான்னு ஒரு கருத்தை விதைக்கும் பொழுது அது தேவையில்லாமல் விஜய் ரசிகர்கள் ரஜினி தான் திட்டுவாங்க, அவங்க அண்ணனை விட்டுருவாங்க, ரஜினியை தான் திட்டுவாங்க. இப்போ என்னென்னா, சரிங்க அவர் கோயிலுக்கு வந்தார், இவங்க ஏன் போய் நின்னாங்க, ஊடகங்கள் போய் நிற்கிறதுனால தானே அவர் ஒரு பதில் சொல்கிறாரு அப்படின்னு இவங்க கேட்குறதும் சரிதான். ஆனால் உள்ளபடியே என்ன நடக்குது அப்படின்னா, அவர் சைலண்ட்டாக வந்து சாமி கும்பிட்டு போனால் எந்த ஊடகங்களும் அங்கே போகாது. ஏன்னா ஊடகங்களுக்கு வேலை வந்து கோயில் வாசல் இன்னும் உண்டை கட்டி திங்கிறது இல்லை. இப்போ யார் யார் வர்றாங்க கோயிலுக்குன்னு போய் ஒவ்வொரு கோயில் வாசல் நின்றுக்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள். அது கிடையாது. நீங்கள் வர்றவங்க ஊடகங்களுக்கு சொல்கிறீங்க, ரஜினி அண்ணன் வர்றாரு, இங்கே சாமி கும்பிட்றாரு அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாமே அங்கே போய் நிற்கிறாங்க. இவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க, அதற்கு முற்றிலும் எதிர்பாராத ஒரு பதிலை அவர் சொல்லிட்டு போகிறார். அவர் எதிர்பார்த்த பதில் தான், ஆனால் நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தேர்தல் நெருங்குகிற இந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு சிக்கலை ஏற்படுத்தி அது ரஜினிக்கு பெரிய தலைவலியாக மாறுது. ஏன்னா இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் சேர்ந்து ரஜினியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இந்த வேலையை அவர் செய்யணும்? தன்னுடைய தம்பி அவர் பாட்டை நிம்மதியாக இருந்துட்டு போகிறார், அவரே அரசியல் வேணான்னு ஒதுங்கிவிட்டார். நீங்கள் எதுக்கு நடுவில் வந்து கருத்து சொல்கிறீங்கன்னு நமக்கு புரியல. இதற்கிடையில் இன்னொரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, MKMuthu அவர்கள் அண்மையில் மறைஞ்சார். அவருடைய மறைவுக்கு துக்கம் கேட்டு நாம் தமிழர் seeman வந்து முதல்வர் ஸ்டாலினை போய் சந்திச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அவரு கேட்டால் என்ன சொல்கிறாரு seeman வந்து, இந்த அரசியல் தீண்டாமையை முதல்ல ஒழிக்கணும். ஏன்னா நாட்டில் வந்து சாதி தீண்டாமை நிறையா இருக்குது, ஆனால் அதை விட அதிகமாக அரசியல் தீண்டாமை இருக்குது. இப்போ கேரளாவில் பாருங்கள், ரெண்டு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க, குடும்ப ரீதியாக பழகுறாங்க. ஆனால் இங்கே அப்படி இருக்கான்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ இதையெல்லாம் மாற்றுகிற விதத்தில் தான் நான் போய் முதல்வரை சந்தித்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தோன்றதில்லை, இங்கே பேசப்படுவது என்ன அப்படின்னா, விஜயும் சீமானும் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிறது தான் ஆரம்ப காலத்தில் இருந்து ஒரு தகவலாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் விஜய் சீமானை வந்து கழட்டி விட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு வந்து வைக்கப்பட்ட சில நிபந்தனைகள் என்னென்னா, seeman தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தான் இங்கே வந்து கட்சியில் சீனியரு, விஜய் வந்து ஜூனியரு, அதனால் வந்து நீ வேணா டெப்டி சிஎம்மாக இருந்துக்கன்னு அவங்க பேசுனதெல்லாம் தகவல்கள் இருக்குது. இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொண்டு போய் சீமானோட சேர்த்து நாம் எதுக்கு டெப்டி சிஎம்மாக இருக்கணும், நாமளே முதல்வர் ஆகிட்டா என்னன்னு அவர் நினச்சி இந்த கூட்டணி ஆரம்பத்திலேயே பிரிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் அதுக்கு காரணங்களை சொல்லுவாங்கல்ல, இதை காரணமாக யாருமே சொல்ல மாட்டாங்கல்ல. அவர் பெரியாரை ஏற்றுக்கொண்டார், அதனால் நம்ம தம்பியை விட்டு நான் விலகிட்டேன்னு இவர் சொல்வதும், என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார், அதனால் அண்ணனோட நமக்கு செட் ஆகாதுன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறதுமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே என்னென்னா இந்த பதவி பஞ்சாயத்து தான். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த துக்க மேட்டருக்கு வருவோம். இப்போ நியாயமாக இதை வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கு என்ன தோணும்? நீங்கள் வந்து மூக்கமுத்து வீட்டில் MKMuthu மருமகன்கள் இருக்காங்க, மகள்கள் இருக்காங்க. நீங்கள் நேராக போய் அவங்கள்ட்ட தானே துக்கம் விசாரிக்கணும். MKMuthu வீட்டுக்கு தானே நீங்கள் துக்கம் விசாரிக்க போகணும். நீங்கள் எதுக்கு mkstalin வீட்டுக்கு போகிறீங்க? இது வந்து இதுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய பார்வையும் இருக்குது. உள்ளபடியே வந்து இன்றைக்கி ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் தான் வந்து MKMuthu ஃபேமிலியில் பொண்ணு எடுத்திருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் விக்ரம் MKMuthu வீட்டுக்கு பொண்ணு கொடுத்துருக்கிறாரு. உள்ளபடியே நேரடி சொந்தம். அதாவது ஸ்டாலின் வந்து தம்பியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் துக்கம் விசாரிக்க போகிறதே MKMuthu வீட்டுக்கு தான் போயிருக்கணும். அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து தான் பேசணும். இன்றைக்கி வந்து பல கூட்டணிகள் பல வியூகங்கள் வகுக்கப்படுவது எங்கே தெரியுமா? துக்க வீடுகள்லையும் திருமண வீடுகள்லையும் தான். இதுக்கு முன்னாடி பல உதாரணங்கள் இங்கே இருக்குது. சந்திக்கவே முடியாத ரெண்டு தலைவர்கள் ஒரு திருமண வீட்டில் சந்திப்பாங்க. அப்படி சைலண்ட்டாக அப்படி ஓரமாக போய் 2 நிமிஷத்தில் ஒரு விஷயத்தை பேசிட்டு கிளம்பிடுவாங்க. அதற்கப்புறம் வந்து அது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக மாறும், அல்லது வேறு யாருக்காவது குழி தோன்ற ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே சர்வசாதாரணமாக நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது seeman அவர் வீடு தேடி, யார் முதல்வர் வீடு தேடி போகிறதுங்கிறது ஒரு பொருத்தம் இல்லாத சந்திப்பாக இருக்குது. உள்ளபடியே நீங்கள் துக்கம் கேட்க போகணும்னா MKMuthu வீட்டுக்கு தான் போயிருக்கணும். எதற்கு mkstalin வீட்டுக்கு போனீங்கன்னு நமக்கு தெரியல. ஏன் என்றால் இன்னைக்கு விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கார், தினந்தோறும் சேர்த்துக்கிட்டே இருக்கார். இந்த தேர்தலில் அது யாருக்கெல்லாம் இடையூறாக மாறப்போகுதுன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு விஜயை சமாளிப்பதற்கு, விஜயை கீழே இழுத்துட்டு வந்து விடுவதற்கு யாரெல்லாம் துணிச்சலாக முன் வராங்களோ அவங்களிடெல்லாம் ஒரு கள்ள கூட்டணி வைப்பதற்கு கூட திமுக தயாராக இருக்குது. இது அரசியலில் சகஜம், இதுதான் அரசியல் சாணக்கியத்தனம். அப்போது seeman வந்து என்ன விஷயத்துக்காக அங்கே போனார், என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் எதிர்காலத்தில் நிச்சயமாக வரும். ஆனால் இன்றைக்கி seeman விஜய் மீது ஒரு பெரும் எரிச்சலில் இருக்காருங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ இந்த உண்மை இந்த சந்திப்பின் காரணமாக இன்னும் வலுப்படுகிறது. அதுதான் நமக்கு தெரிஞ்சது. இப்போவும் பல பேர் கேட்கலாம், என்னையா ஒரு நாகரிகம் கருதி 2 பேர் சந்தித்தா அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசுகிறீங்களே, இது நியாயமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். உள்ளபடியே தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியல்லையே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. 2 பேர் எதிரெதிர் அணியை சேர்ந்தவர்கள் 2 பேர் சந்திச்சாங்கன்னா அங்கே வந்து வெறும் பூக்களை பரிமாறிக்கொள்வதற்காக சந்திக்க மாட்டாங்க. நிச்சயமாக வந்து வேற ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்குது. இங்கே நாம் பார்க்கும் பொழுது இந்த விஜயை ஒழிப்பதற்கான திட்டமாக கூட அது இருக்கலாம். அப்படி தான் நான் யூகிக்கிறேன். அரசியல் வட்டாரங்களும் அப்படி தான் யூகிக்கும்னு நான் உறுதியை நம்புகிறேன்.